நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகவத் கீதை கீதா சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய், எதற்காக அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய், அதை நீ இழப்பதற்கு. எதை நீ படைத்திருந்தாய், அதை வீணாவதற்கு. எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறொருடையதாகிறது. இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். பகவத் கீதை. வாழ்க வளமுடன்.